பேரன்பு வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்க்கை ஒவ்வொரு கணத்தையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நம்ம வந்து கொண்டாடி மகிழ்வோம். இப்போ வந்து புத்தக திருவிழாக்கள் சமயம். மதுரை புத்தக திருவிழாக்கள் முடிஞ்சு அடுத்து நம்முடைய விருதுநகரில் புத்தக திருவிழா ரொம்ப சிறப்பாக நடைபெறுகின்றது. நான் புத்தகங்கள் வாங்கி நிறைய ப்ரெசன்ட் பண்ணுறத ஒரு ஹாபியாகவே வச்சுருக்கேன். நான் நிறைய அதிக புத்தகம், எந்த புத்தகம் ப்ரெசன்ட் பண்ணியிருக்கேன்னா, ஒரு யோகியின் சுயசரிதம். இந்த மதுரை புத்தக திருவிழாவில் போய் இதை நான் வாங்கினேன். இன்னும் இதை நான் உடைக்காமல் வச்சுருக்கேன். ஆனால் இந்த புத்தகம் யாரோ ஒரு நண்பருக்கு ப்ரெசன்ட் பண்ணணும் அப்படின்ற யாரெல்லாம் டிசைட் பண்ணல. என் மனதுக்கு யாருக்கு தோணுதோ, புத்தகம் இரவல் கொடுக்காம அதை அன்பளிப்பாகவே கொடுத்துறது. புத்தகம் இரவல் கொடுத்து அவங்ககிட்ட திருப்பி வரும்னு எதிர்பார்க்க வேண்டாம். ஏதாவது மனதுக்கு பிடித்த புத்தகங்கள் ஒரு 10 புத்தகங்கள் 50 புத்தகங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் எனக்கு நிறையா புத்தகங்கள் இருக்குது, எனக்கு தோணணும், எனக்கு ஒரு மனிதர் கொடுத்தா அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும், அது அவங்களுக்கு வாழ்க்கையில் உபயோகமாக இருக்கும்னு நிறைய பேருக்கு நிறைய புத்தகங்கள் கொடுத்துருந்தாலும் இந்த ஒரு யோகியின் சுயசரிதம் அதிகமாக கொடுத்துருக்கேன். ஏர்போர்ட் போனாலும் இந்த புத்தகம் இருக்கும், வாங்கிடுவேன். நிறைய ஹிமாலயன் பயணங்கள் போகும்போது ஃபுல்லாக எனக்கு பிடித்த நண்பர்களுக்கு இந்த புத்தகத்தை நான் அன்பளிப்பாக கொடுத்துருக்கேன். புத்தகத்தை இரவல் கொடுப்பதற்கு பதிலாக புத்தகத்தை அன்பளிப்பாக கொடுத்து பழகுங்கள். ஒரு யோகியின் சுயசரிதம் மிக மிக உங்கள் வாழ்க்கையை வந்து ரொம்ப மாற்றம், முன்னேற்றம் உறுதி. நன்றி. வாழ்க வளமுடன்.